ஒரு நாள் ஒரு அரசர் தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீ சாய்பாபா ஆலயத்தில் அன்னதான விழா நடத்தினார். ஊர் முழுக்க மகிழ்ச்சி, சோம்பல் இல்லாமல் சுவையான உணவு. அந்த புனித தருணத்தில் ஒருவன் மட்டும் பாடிய பட்டினியோடு பரம ஏழையாய் அங்கே வந்தான். அவனை பார்த்த மற்றவர்கள் முகம் சுளித்தார்கள். இவனைப் போன்றவர்கள் கூட வரிசையில் நிக்கலாமா என்று பார்வைகள் பேசின. அதைக் கவனித்த அவனோ, நம்மை யாரும் விரும்பவில்லையே, அவங்களெல்லாம் பெற்றபின் நாம் எடுத்துக்கொள்வோம் என தள்ளி நின்றான். நேரம் சென்றது. ஊர் முழுக்க அன்னதானம் முடிந்தது. அவன் மட்டும் பசியோடு நொந்த மனதோடு தவிக்கிறான். பசியால் அல்ல, அவமதிப்பால். போன ஜென்ம பாவமோ இது, அந்த சாய்பாபா கூட நம்மை மறந்துட்டாரா என்று புண்ணிய கோபுரத்தை பார்த்து கொண்டு மனம் குமுறினான். அப்போது அன்னதானம் முடித்த பாபாவின் ஒரே விதமான அருள் கலந்த உருவமாய் ஒரு வேஷத்தில் ஹீலர் சாய்ராம்ஜி அப்பா வந்து அருகே நின்றார். சாப்பிட்டாயா பிள்ளை என்றார். அவனோ தன் முன்னிலையில் பாபா என்பதை அறியாமல், எல்லோரும் சாப்பிட்டார்கள், நமக்குத்தான் இந்த பிழை பிறவி என்று சொன்னான். தன் முகத்தைத் திருப்பியும் தன் இதயத்தை மறைக்க முடியாமல் பாபா அருகே சென்று அவனது தோளில் கை வைத்து, மன்னித்துடு பிள்ளை, உனக்கு ரொம்ப பசி தெரியுது, வா என்று நெஞ்சார அழைத்தார். அவன் பாபாவின் முகத்தை நீரிலே பார்த்தவுடனே அவனது இதயம் ஒலிந்தது, கண்ணீர் வழிந்தது. அப்பா, நீங்களா இது என்று நடுங்கினான். பாபா சிரித்தபடி சொன்னார், இந்த நாளை உன் வாழ்க்கை மாறும் நாளாக்கிட்டேன். இன்று என் பிள்ளை எனக்கே விருந்தினன் என்று அருள்மழையை பொழிந்தார். அவனுக்கு புதிய ஆடை கொடுத்தார். அரண்மனைக்கு அழைத்தார். அறுசுவை உணவு கொடுத்தார். அதற்கு மேல் ஒரு குடம் பொற்காசுகள். இனிமேல் நீ ஏழை இல்லை, அருள் பாக்கிய சாய்பாபா பிள்ளை என ஆசீர்வதித்தார். அப்போதுதான் அவன் உணர்ந்தான், நான் பிறவி ஏழை இல்லை, நான் பிறவி முட்டாள்தான் என்று. பாபாவை கண்டனுமா கேட்டிருக்கணும். அவனிடம் கோபமாய் சொன்னவுடனே அந்த கோபுரத்தில் இருந்த சாயி அவனுக்கு தன் வாழ்நாளையே பரிசாகத் தந்தார். அன்பே செயல் சாய்பாபா தெய்வத்தின் அருள். பசியை மட்டும் அல்ல, இதயங்களையும் நிறைக்கிற ஆனந்த விருந்தளிப்பவர். சந்தேகம் வந்தால் மனதை உறுதியாக்கி பாபாவிடம் கேளுங்கள். அவர் தருவது நீ கேட்பதை விட 100 மடங்கு மேலானது. அறியப்படாத அருள்கதைகள். நம்பிக்கை கொண்டவர்கள் வழிகாணும் சாய் வழி. இந்த கதையை பகிருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்றது வீணில்லை. பாபா தரிசனம் ஒரே தரிசனத்திலே விதியை மாற்றும் விசை.